அனைவருக்கும் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் வள்ளுவரை தொழுது பாவேந்தர் பாரதிதாசனை வணங்கி எங்களை எல்லாம் பாரதி என்ற ஒரு புள்ளியிலே இணைத்து உங்களையெல்லாம் சந்திக்க வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற எங்கள் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தமிழ் மாமணி அப்பா நீலகண்டத்தமிழன் உள்ளிட்ட அத்தனை நல்ல இதயங்களுக்கும் வணக்கங்கள். பாரதி சிறப்பு நிகழ்ச்சி 100 நாட்களை தாண்டி 120, 130 என்று அத்தனை நிகழ்ச்சிகளையும் நடத்துவதற்கு பேருதவி புரிந்திருக்கின்ற எங்கள் அன்பு குடும்பத்தின் அத்தனை ஆணி வேர்களுக்கும் என்னுடைய அன்பின் வணக்கங்களை தெரிவிப்பதில் மெத்த மகிழ்ச்சி. கரும்பு தின்ன கூலியா என்று பொதுவாக கிராமத்தில் கேட்பாங்க. அப்படி பாரதியை பற்றி பேசுவதற்கு ஒரு நாள் போதுமா என்றுதான் பாட தோன்றது. பாரதியாருடைய வாழ்க்கையில் நடந்த 2 நிகழ்ச்சிகளை உங்க எல்லாருக்கும் தெரியும். நினைவூட்டலுக்காக நான் இப்போ குறிப்பிட போறேன். சின்ன வயசுலேயே சுப்பிரமணியன் கவிதையால பாரதியானது நமக்கெல்லாம் தெரியும். 11 வயதுல தமிழ் மீது இருந்த பற்றால புதுக்கோட்டை மன்னருடைய அரசவையில புலவர்களெல்லாம் பொறாமை கொள்கின்ற வகையில மிகச்சிறப்பாக கவிதை பாடி பாரதி என்ற பட்டம் பெற்றான் சுப்பிரமணியன் என்பது நாம் எல்லோரும் அறிந்ததுதான். அந்த நேரத்தில் அவருடைய புலமையை கண்டு பொறாமை கொண்ட வயதில் மூத்த ஒரு புலவர் ஒரு ஈற்றடியை கொடுத்து, இந்த ஈற்றடியில பாடு பார்க்கலாம், பாரதி சின்ன பயல் என்று ஒரு ஈற்றடியை கொடுத்து பாடச் சொல்கிறார். உடனே நம்முடைய அச்சமில்லை என்று பின்னாளில் உரைத்தவன் அன்றே அச்சமில்லாமல், ஆண்டில் இளையவன் என்றந்தோ அகந்தையினால் ஈண்டிங்கு இகழ்ந்து என்னை ஏளனஞ்செய் மாண்பற்ற காரிருள் போல் உள்ளத்தான் காந்திமதிநாதனை பார் அதி சின்னப்பயல் என்று பாடுகிறார். என்ன நீ அப்படி சொன்னையே பார், நீதான் இப்போது ரொம்ப ரொம்ப சின்னவன் என்ற பொருள் தரும்படி பாடிவிட்டான் அந்த பாலகன். எத்தனை வயசு? 11 வயசு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அந்த குழந்தையோட மனசு வலிக்குது. வயதில் மூத்த ஒருத்தரை போய் நம்ம அப்படி சொல்லிட்டோமே, இது தப்பு இல்லையா? இந்த தவறுக்கு என்ன பிராயச்சித்தம்?
திரும்பி ஒரு பாடலை பாடி சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பாடலை எப்படி சரி செய்யறாரு பாருங்க. ஆண்டில் இளையவன் என்றைய அருமையினால் ஈண்டின்று என்னை நீ ஏந்தினாய், மாண்புற்ற கார் அதுபோல் உள்ளத்தான் காந்திமதிநாதற்கு பாரதி சின்ன பயல். இகழ்ந்த அந்த சொற்களை அப்படியே மாற்றி அவருடைய உள்ளம் குளிரும் அளவுக்கு மேகம் என்று இரண்டாவது பாடலில் அவரை குறிப்பிட்டதோடு தான் சிறியவன் செய்ததை மன்னிக்க வேண்டும் என்பதை மறைமுகமாக சொல்லுகிறார். காந்திமதிநாதற்கு பாரதி சின்ன பயல். எதில்? வயதிலும் இப்படி நடந்து கொண்டதிலும் என்று சொல்வதன் மூலம் உண்மையில் பாரதி பெரியவராகிறார். வயசாகி தலை நரைச்சு கண்ணாடி போட்டு கூட இந்த ஆத்மாக்கு பக்குவம் இல்லை. எப்படி 13 வயசு குழந்தைக்கு இது சாத்தியம்? தான் பாடிய ஒரு பாடலை சற்று நேரத்திற்குள் மனம் திருந்தி திரும்பி தவற்றை ஏற்றுக்கொண்டு அவருக்கு வருத்தம் தெரிவிப்பது போல பாடுவதற்கு அந்த குழந்தைக்கு எவ்வளவு ஞானத்தை கடவுள் கொடுத்திருக்க வேண்டும். ஞான சம்பந்தரும் அப்பரும் என் கண்முன் வந்து செல்கின்றனர். அந்த சின்ன வயது பாலகனுக்கு அது புராணம் கதை தள்ளிடுங்கன்னு கூட சில பேர் சொல்லலாம். உமையவளின் பாலை அருந்தியதால் அவருக்கு அப்படி ஒரு பாக்கியம். 99 பாடல்களை பாடி திறக்காத கதவு அந்த குழந்தையின் ஒரு பாடலுக்கு திறந்தது என்று தமிழ் இலக்கியங்கள் செப்போம். இதை போலவே காஞ்சிபுரத்திலே கணிகண்ணன் அவருடைய பாடலும் என்னுடைய நினைவுக்கு வருது. ஒரு ராஜா புலவனை மதிக்கவில்லை. மதிக்காத இடத்துல இருப்பாங்களா? மன்னவனும் நீயோ வளநாடும் உனதோ அப்படிங்கிறது தானே நம்முடைய பண்பாடு. மரியாதை இல்லாத இடத்துல இருக்க மாட்டோம் இல்லையா? மதியாதார் முற்றம் மதித்தொருகார் சென்று மிதியாமை கொடியூரும் சொன்னார் இல்லையா ஔவையார். அப்படி கணிகண்ணன் பாடுகிறான். கணிகண்ணன் போகின்றான். காமர் பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணியுடைய சென்னா புலவன் ஞான் சொல்கின்றேன், நீ உன் பைநடைய பாய் சுருட்டிக்கொள் என்று சொன்னவுடன் விஷ்ணு அந்த இடத்தை விட்டு அகன்றதாக ஆழ்வார் பாடுகிறார். மனம் திரும்பி அவரிடம் மன்னன் மன்னிப்பு கேட்கும் போது அதே பாடலை கணிகண்டன் போக்கு ஒழிந்தான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும் தினுடைய சென்னா புலவன் யான் சொல்கின்றேன் நீ உன் பைந்தனைய பாயை விரித்துக்கொள் என்று சொல்லும்போது மீண்டும் அங்கே திருமால் எழுந்தருளி இருப்பதாக ஆழ்வார் பாடுகிறார். அப்படி தான் பாடிய ஒரு பாடலை மீண்டும் சரி செய்து 11 வயதிலேயே அவர் எப்படிப்பட்ட மாண்புடையவன் என்பதை நமக்கெல்லாம் ஆதாரமாக விட்டு சென்றிருக்கிறார். இன்னொன்று, அவர் 8ஆம் வகுப்பு படிக்கும் போது நடந்தது. பாரதி 8ஆம் வகுப்பு படிக்கும்போது நடந்த நிகழ்ச்சி. கோடை விடுமுறையில அவர் தன்னுடைய தாய்மாமனுடைய வீட்டிற்கு செல்கிறார். தாய்மாமன் வசிப்பது காசியில். 13 வயசு குழந்தை இல்லை, அந்த குழந்தைக்கு அந்த ஊர் ரொம்ப பிடிச்சு போகுது. இயற்கை காட்சிகள் எல்லாம் அந்த சிறுவனுடைய மனசுல பசுமரத்தாணி போல பதியுது. அகண்டு ஓடுகின்ற கங்கையை பார்த்து பிரமிச்சு போகிறார். இந்த விடுமுறையை நம்ம ரொம்ப மகிழ்ச்சியா கழிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு ஒரு சோதனை வருது. அதுதானே மனித வாழ்க்கையினுடைய இயல்பு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிற நேரத்துல தான் கஷ்டமான ஏதாவது ஒரு செய்தி வந்து நம்ம தாக்கும். அப்படி பாரதியாருக்கு என்ன சோதனை வந்தது அப்படின்னு தானே நீங்க கேட்குறீங்க. பாரதியாருடைய தாய் மாமாக்கு ஒரு நண்பர். அவர் வடமொழி புலவர், பண்டிதர். பாரதிக்கு சின்ன வயசுலேருந்தே தாய்மொழி தமிழ்னா உயிர். அதே போல அந்த பண்டிதருக்கு அவருடைய மொழி உயிர். பாரதிக்கு தன்னுடைய சுவாச காற்று தமிழ். வடமொழி பண்டிதருக்கு அவருடைய மொழி உயிர் மூச்சு. இந்த குழந்தைய பார்த்துட்டு சாதாரணமா பேசிக்கிட்டு இருக்காரு தாய்மாமனுடைய நண்பர். பேச்சு மொழி பக்கம் திரும்புது. வடமொழி பண்டிதர் சொல்றார், உலகத்திலேயே எங்களுடைய வடமொழி தான் உயர்ந்தது, சிறந்தது. சிறுவன் தானே பாரதி, நாகப்பாம்பு தலையை தூக்குற மாதிரி சடார்னு நிமிர்ந்து சொல்றாராம், இல்லவே இல்லை, எங்களுடைய தமிழ் மொழி தான் மிகச் சிறந்தது, உயர்ந்தது. வடமொழி பண்டிதர் பேச அதை பாரதி மறுக்க ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படியே போய்கிட்டே இருக்கு.
திடீர்னு இந்த வடமொழி பண்டிதர் சொல்றார், சரி நான் ஒன்று சொல்றேன், அதை நீ செஞ்சையான உன்னுடைய தமிழ் மொழி சிறந்ததுன்னு நான் ஒப்புக்கிறேன். போட்டிக்கு தயாரா? குழந்தைதானே, இவனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நினைச்சு 2-3 நாள் அந்த குழந்தைய சமாதானப்படுத்துற விதத்துல அந்த போட்டியை வளர்த்துக்கிட்டே வந்திருக்கார். போட்டின்னு சொன்ன உடனே நம்ம பாரதி 11 வயதிலேயே போட்டியை சந்திச்சவர் இல்லையா? நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் தயார் அப்படின்னு உறுதியளிக்கிறார். இங்க பாரு, நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஐந்தும் தமிழ் சொற்களாக இருக்கணும். அத மாதிரி பாடு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றார். ஏன் அப்படி சொன்னார்னா, அந்த காலங்கள்ல நிலத்தை பூமின்னும், நீரை ஜலம்னும், காற்ற வாயுன்னும், நெருப்ப அக்னின்னும், ஆகாயத்தை ஆகாசம்னு சொல்றது வழக்கமா இருந்தது. சில வினாடிகள் பாரதியார் யோசிச்சார். அப்ப நீங்க சொல்ற மாதிரி நான் தமிழ்ல எழுதணும், அவ்வளவுதானே, எழுதிட்டா அப்படின்னு குழந்தை கேட்கிறான். எழுது, அப்புறம் நான் என்னோட தோல்வியை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு பெரியவர். சில நேரங்கள்ல நம்ம குழந்தைங்க கிட்ட தோத்து போறது கூட ரொம்ப நிறைவா இருக்கும். சில நேரங்கள்ல உண்மையாகவே குழந்தைங்க ஜெயிச்சிருவாங்க, பெரியவங்க தோத்துருவோம். சில நேரங்கள்ல குழந்தைகளுடைய மனசு கோணாம இருக்கணுன்றதுக்காக தோற்று போவது போல நடிக்கிறோம். பாரதி தாளையும் பேனாவையும் எடுத்துக்கிறார். 3 நிமிடங்கள் எழுதி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றார். என்ன எழுதியிருக்க படி அப்படின்னு அந்த பெரியவர் கேட்கிறார். காற்றென்று சொல்வதோர் ஆற்றல், கனலென்று சொல்வதோர் ஆற்றல், மாற்றமில்லாததோர் மண்ணும் விண்ணும் புலனும் ஓர் ஆற்றல். தோற்றம் பெறும் இவ்வாற்றல்கள் தோன்றிடச் செய்தது யாரோ? ஆற்றலுக்கு ஆற்றலாகி அதற்கப்பாலும் உள்ளதோர் பேராற்றல். எழுதிய பாரதியின் எழுத்தாற்றல், கவியாற்றல், அடடா எவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறார். முதல் 2க்கு 2 அடிகளை பயன்படுத்தியிருக்கிறார். அடுத்த 3 புலன்களை குறிப்பிட, பஞ்சபூதங்களில் 3ஐ குறிப்பிட ஒரே அடியை பயன்படுத்தி இருக்கிறார். காற்றென்று சொல்வதோர் ஆற்றல், காற்று முடிஞ்சு போச்சு. கனல் என்று சொல்வதோர் ஆற்றல், நெருப்பை குறித்தாகிவிட்டது. மாற்றமில்லாதோர் மண்ணும் விண்ணும் புனலும்.
இந்த ஒரே அடியில் மண்ணையும் விண்ணையும் புனலையும் அளந்து காட்டியிருக்கிறார். திருமாலை காட்டிலும் அவர் கூட மூன்றாவது அடிக்கு இடமெங்கே என்று கேட்டதாக புராணங்கள். ஓரடியால் நிலமும் ஓரடியால் வானமும் அளந்தான் என்று நம் பாரதி ஆற்றல் என்ற ஒரு சொல்லை வைத்து விண்ணையும் மண்ணையும் நீரையும் அளந்து தனக்குள் இருக்கின்ற கவியாற்றலை இந்த பாடலின் மூலம் வெளிப்படுத்தி இருக்கிறார். அது மட்டுமா, தோற்றம் பெறும் இவ்வாற்றல்கள் தோன்றிடச் செய்தது யாரோ? இயற்கையை எப்படி வியந்து பாடியிருக்கிறார். ஆற்றலுக்கு ஆற்றலாகி அதற்கு அப்பாலும் உள்ளதோர் பேராற்றல். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலை யாராவது அளவிட முடியுமா என்ன? 13 வயது பாலகன் எவ்வளவு அழகாக பாடியிருக்கிறான் பாருங்கள். படிச்சு முடிச்சார். நம்மள தானே சொல்லுவோம், ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இங்கே அந்த வடமொழி பண்டிதர் அந்த குழந்தையை நெஞ்சோடு வாரி அணைத்துக் கொள்கிறார். பா, நான் உன்னை குழந்தைன்னு நினைச்சேன், நீ குழந்தை அல்ல, இவ்வளவு விஸ்வரூபமாக பாடியிருக்கியே, நான் என்னுடைய தோல்வியை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாரதிய மீண்டும் வாழ்த்தினாராம். அந்த வாழ்த்து பாரதிக்கு மட்டுமா, தமிழுக்கும் தானே. இப்படி அவருடைய வாழ்வில் அள்ள அள்ள குறையாத நிகழ்வுகள் அனைத்தையும் படிக்கலாம், சுவைக்கலாம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். கற்பகம் பொழிச்சொலு.